வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் வரை தேர்தல் திகதியை அறிவிப்பதற்கு சட்ட ரீதியான தடை நிலவுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தேர்தல் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துக்குள் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. இந்த சட்டத்தில் விரைவில் திருத்தம் கொண்டு வருமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சிடம் அண்மையில் கோரியிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக முன்னதாக பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்தது. அதன்படி குறித்த தேர்தலுக்காக புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்காக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் இச்சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயல்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி இரண்டாம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான கல்வி செயல்பாடுகள் ஜனவரி இருபத்தி நான்காம் திகதியுடன் நிறைவடையும் எனவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. சந்தையில் அரிசி தட்டுப்பாட்டை சமாளிப்பதற்கும் விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கும் தங்களிடம் தீர்வு உள்ளதாக பொலனறுவையில் உள்ள சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பொலனறுவையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு அமைய விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் நெல்லை கொள்வனவு செய்து நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும். விவசாயிகளின் அறுவடையில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை அரசாங்கம் கொள்வனவு செய்து அதில் ஒரு பகுதியை தங்களுக்கு வழங்குமாயின் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்க முடியும் எனவும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தற்பொழுது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் பெருந்தொகையான நெல்லை பதுக்கி வைத்திருப்பதனாலேயே இந்த தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு அதிக அளவில் நெல் கிடைக்குமாயின் பாரிய அளவிலான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்களை விடவும் அதிகளவு அரிசியை சந்தைக்கு வழங்க முடியும் எனவும் அவர்கள் கூறுகின்றனர். தமக்கான தீர்வுகளை முன்வைப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதேவேளை அரிசி விநியோகம் செய்யப்படாதால் மூடப்பட்ட மருந்தகமுல விசேட மொத்த விற்பனை நிலையத்தின் அரிசி விற்பனை நிலையங்களை மீண்டும் திறப்பதற்கு அரிசி வர்த்தகர்கள் தீர்மானித்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாடுகளுக்கு தீர்வாக எதிர்வரும் இருபதாம் தேதி வரை எழுபதனாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை தனியார் இறக்குமதியாளர்களுக்கு இறக்குமதி அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதி செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினர் நீக்கப்பட உள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினரை மீள பெறுவது தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்தை கடந்த செவ்வாய்க்கிழமை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக காவல்துறை பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சீரமைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இலங்கையில் கைதாகியுள்ள தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மீனவர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வாக கச்சைதீவை மீட்க வேண்டும் எனவும் திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. அந்த கட்சியின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் தலைமையில் இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்றமை மற்றும் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்படுகின்றமை என்பன அவர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. குறித்த மீனவர்களுக்கு சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படுகின்றமையினால் இரு நாடுகளுக்கிடையே நிலவும் நல்லுறவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கவலை வெளியிட்டுள்ளது. இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இலங்கை ஜனாதிபதியுடன் இந்திய பிரதமர் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டது. அதில் மீனவர் பிரச்சினையை மனிதாபிமானத்துடன் அணுகுவதற்கு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை மூலம் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு இலங்கை ஜனாதிபதி தமது முதல் பயணத்தின் போதே ஒப்புக்கொண்டுள்ளார். இது மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான சிறந்த ஆரம்பம் என குறித்த செயற்குழு கருதுவதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய பிரதமர் மற்றும் இலங்கை ஜனாதிபதி ஆகியோரின் பேச்சுவார்த்தையினை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு ஏதுவாக தமிழக மீனவர்களும் அவர்களது படகுகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். அத்துடன் தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு விரைவாக தீர்வு காண்பதற்கு கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்திய மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. பதவி நீக்கம் செய்யப்பட்ட பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்தும்படி பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் இந்தியாவை இராஜதந்திர ரீதியாக கோரியுள்ளது. பதினாறு ஆண்டு காலமாக ஆட்சி செலுத்திய அவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டதன் பின்னர் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி முதல் இந்தியாவிலேயே வசித்து வருகிறார். இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவை அவரது அமைச்சர்கள், ஆலோசகர்கள் மற்றும் முன்னாள் இராணுவ அதிகாரிகள் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் உட்பட இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்கள் என டக்காவை தளமாக கொண்ட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. இவர்களுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தால் அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.